ஸோ விபத்துன்றது வந்து ரொம்ப காமன். யாராக இருந்தாலும் அது விதிவிலக்கே கிடையாது. யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க. அதர் சைடில் முதல்ல கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவங்கள கூப்பிட்டு இவங்களை தூக்கு தண்டனை கொடுக்க போகிறது கிடையாது. அவங்க என்ன, அவங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கொடுக்க போகிறீங்க. ஆனால் நமக்கு எதுக்கு வம்பு, நான் வீட்டுக்கு போய் நான் படுத்து தூங்க போகிறேன், எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஆப்பு ரெடியாக இருக்கும். வேறு யாராவது ஒரு ஆள் இவர் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவர் உள்ளே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும்.
Okay.
So அதனால் எப்போதுமே நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்னா தைரியமாக கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதுதான் வந்து கரெக்டு. கம்ப்ளைண்ட்டை கொடுக்காம நான் பஞ்சாயத்து பண்ணி நான் காசை கொடுத்து சரி பண்ணிக்கிறேன், காசை இவர் கொடுத்துருந்தா கூட நாளைக்கு அவர் போய் ஒரு வாரம் கழிச்சு என்ன இந்த மாதிரி சொல்லி மிரட்டிட்டாருன்னு சொல்லி இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா இவர் மறந்துருப்பார்.
Correct.
Other சைடில் வந்து கிரிமினலாக இருந்தால் அவன் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பான், எவிடன்ஸ் வச்சிருப்பான், இவர் மாட்டிக்குவார். அதனால் எப்போதுமே நேர் வழியில் போகிறது தான் ஈஸியான வழி. நேர் வழின்றது வந்து கம்ப்ளைண்ட்டை உடனே போய் கொடுக்குறது தான் நேர் வழி.
Okay.
ரைட்டா?
Yes sir.
Okay.
So இப்போ இந்த வீடியோவில் நம்ம வியூவர்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா முதல்ல பதட்டப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களோட வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த இன்சூரன்ஸ்க்கு வந்து FIR தேவையா இல்லையா அப்படின்றது ஐயா சொன்ன மாதிரி தேர்ட் பார்ட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக FIR அவசியம். அப்படி இல்லாட்டினா நீங்கள் நார்மலாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு சிஎஸ்ஆர் வாங்கிட்டீங்கன்னா உங்களோட இன்சூரன்ஸை நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Safe drive, save a life. நன்றி, வணக்கம்.